வணக்கம், நான் டாக்டர் மகாலட்சுமி, புற்றுநோய் சிகிச்சை நிபுணர், மதுரையிலிருந்து பேசுறேன். நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக்குக்கும் கேன்சருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பிளாஸ்டிக்ஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், plastic வாட்டர் பாட்டில்ல தண்ணி குடிச்சா cancer வரும், plastic ஜார்ஸ்ல வந்து திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சா cancer வரும். ஸோ அது வந்து கண்டென்ட் கிடையாது. ஸோ ஒரு விஷயம் நீங்க எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரிவா நம்ம பிரிக்கணும். ஒன்னு வந்து ப்ரொடக்ஷன் ஆஃப் பிளாஸ்டிக்ஸ், இன்னொன்னு வந்து அதை டெஸ்ட்ராய் பண்றது, டீகம்போசிஷன் பண்றது. ஸோ இந்த ரெண்டு இதுல தான் வந்து அதோட ப்ராப்ளம்ஸ்னால வந்து நம்மளுக்கு ஹெல்த் ஹசார்டு வந்து, அதனாலதான் வந்து கவர்மெண்ட் வந்து ஓவராலா வந்து பிளாஸ்டிக்கை வந்து பேன் பண்றாங்க. ஸோ அது என்ன ஹெல்த் ஹசார்டா வரும், எப்படி வருங்கிறத பத்தி இப்ப பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து plastic ப்ரொடக்ஷன் எப்படி ஆகுது பாத்தீங்கன்னா, most of the plastic bottles வந்து it comes from your natural gas. இதுல இருந்து தான் பிளாஸ்டிக்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஸோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளூரினேட்டட் காம்பவுண்ட்ஸ் ஆட் பண்ணி தான் வந்து ஒரு எந்த விதமான ஒரு plastic பொருளையும் வந்து தயாரிக்க முடியும். ஸோ அதை தயாரிக்கும் போது வந்து அதுல இருக்கிற அந்த கேஷியஸ் ஃபியூம்ஸ், அதை சுத்தி வேலை பார்க்குறவங்ககிட்ட எக்ஸ்போஷர், ஸோ இது வந்து ஒரு கண்டிப்பா வந்து ஒரு ஹெல்த் ஹசார்டா இருக்கு அதை இன்ஹேல் பண்ணும் போது. அதே மாதிரி வந்து இப்போ plastic வந்து மேனுஃபேக்சர் பண்ணி வந்து வருது, நம்ம வந்து அதை யூஸ் பண்றோம். நம்ம வந்து மனுஷங்க வந்து ஒரு பாட்டிலா யூஸ் பண்றோம், ஒரு பையா யூஸ் பண்றோம், அந்த மாதிரி பல விதமான இதுல வந்து நம்ம plastic யூஸ் பண்றோம். அப்புறம் என்ன செய்யறோம், கொஞ்சம் நாள் கழிச்சு அது கெட்டு போனோன்னே அதை வந்து நம்ம தூக்கி போடுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து உலகம் முழுவதும் வந்து எல்லாரும் plastic வந்து யூஸ் பண்ணி தூக்கி போடும் போது வந்து அதை எப்படியோ வந்து we have to decompose that. So அதை எப்படி பண்ணுவாங்க, யூஸ்வலாக வந்து பேர்ன் பண்ணுவாங்க, ஒரு சம்திங் லைக் that வந்து பண்ணுவாங்க. அந்த பேர்ன் பண்ணும் போது தான் வந்து ப்ராப்ளமே. ஸோ அது பேர்ன் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு லிஸ்ட் ஆஃப் கெமிக்கல்ஸ் இருக்கு, லைக் டயாக்சின்ஸ், அதுக்கப்புறம் பாலி அரோமேட்டிக் ஃப்ளூரினேட்டட் ஹைட்ரோகார்போன்ஸ் இருக்கு, சம் அதர் கேஷியஸ் சப்ஸ்டன்சஸ் இருக்கு. ஸோ இந்த சப்ஸ்டன்சஸ் எல்லாம் வந்து அது வெளியில வரும்போது வந்து அது சுத்தி இருக்கிற எல்லா என்விரான்மெண்ட்டையும் வந்து அது அழிச்சிருது. ஸோ இதனால தான் வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து பேன் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ என்னென்ன ஹெல்த் ஹசார்ட் வருது அதுல பாத்தீங்கன்னா வந்து டைரக்ட் plastic இண்டஸ்ட்ரியில வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு என்ன ஸ்டடிஸ் ப்ரூவ் பண்ணிருக்குன்னா வந்து நிறைய டைப் ஆஃப் பிளட் கேன்சர்ஸே வந்திருக்கு. ஏன்னா அவங்க அந்த plastic டீகம்போசிஷன் போது அந்த அந்த ஃபியூம்ஸை வந்து அவங்க இன்ஹேல் பண்ணும் போது வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் வந்து லுக்கீமியா, லிம்போமாங்கிற வெரைட்டி ஆஃப் பிளட் கேன்சர்ஸ் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய இன்ஃபர்டிலிட்டி, லைக் வந்து குழந்தை கன்செப்ஷன் ஆகாம, அது போக வந்து கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ், நியூரோபதி, lung diseases, இந்த மாதிரி எக்கச்சக்கனான ஹெல்த் ஹசார்டு வந்து அங்க ஒர்க் பண்ற பாப்புலேஷன், அது சுத்தி இருக்கிற வில்லேஜ், இதுல எல்லாத்துலயும் வந்து அது அந்த ஸ்டடீஸ்ல வந்து பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் வந்து பிளாஸ்டிக்ஸை வந்து கவர்மெண்ட்டுமே வந்து பேன் பண்ணியிருக்கு. அதே மாதிரி நம்மளும் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலில் வந்து ப்ரிஃபரபிளி வந்து not to use வந்து plastic சப்ஸ்டன்சஸ். அதுக்கு பதிலாக வந்து you go for வந்து கிளாஸ் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா வந்து இந்த ஹெல்த் ஹசார்ட்லேருந்து என்விரான்மெண்ட்டும் வந்து நம்ம கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கலாம். நம்மளும் வந்து கொஞ்சம் இந்த ஹெல்த் ஹசார்ட்லேருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Doctor!